அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூன் 9 வரப்போகிற குரூப் 4 எக்ஸாமுக்கான சயின்ஸ் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். சயின்ஸ் வினாக்கள் எதுலேருந்து பார்க்க போகிறோம் அப்படின்னா, பழைய வினாத்தாளிலிருந்து பார்க்க போகிறோம். சரியா? பழைய வினாத்தாளிலிருந்து ஜஸ்ட்டு கொஸ்டின் ஆன்சர் அப்படி பார்க்க போகிறதில்ல, அது சம்மந்தமாக இருக்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு பழைய வினாத்தாளில் எப்படி கேள்வி கேட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு வந்து தெரியும். அதுக்கப்புறம் எங்கேருந்து அதிகமாக கேள்வி கேட்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இதன் மூலமாக நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கலாம். சரியா? ஸோ சயின்ஸ் படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு இருப்பாங்க இல்லையா, அவங்க ஜஸ்ட் இந்த வீடியோவை மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா பாருங்கள், உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா சொல்லித்தரேன். ஓகேவா? இது வந்து சயின்ஸில் ரெண்டாவது வீடியோ. ஏற்கனவே நான் வந்து முதல் வீடியோ வந்து அப்டேட் பண்ணிட்டேன். அது அப்டேட் பண்ணி ஒரு 10 நாள் ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் இந்த மே மாதத்தில் முடிஞ்ச அளவுக்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு கேட்டால் சயின்ஸ் வந்து டெய்லி கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகேவா? சரி, கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்கப்பா. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வரப்போகிற குரூப் 4 எக்ஸாமில் உங்களுக்கு வந்து பயன்படும். ஓகே, நம்ம ஏற்கனவே 10 கேள்விகள் வந்து பார்த்துருந்தோம். இப்போ 11வது கேள்வி பாருங்கள். பாய்ஸ் என்பது கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? முதல்ல இந்த கொஸ்டின் எங்கே இருக்குது அப்படின்னா 8th புக்கில் தான்ப்பா இருக்குது, வேறு எங்கே இல்லை, 8th book. சரியா? இப்போ நம்ம TNPSC எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதிகபட்சமாக 8th 9th 10th தான்ப்பா அதிகமாக கேள்வி வந்து கேட்குறாங்க. முக்கியமாக 9th 10th அதிகமாக கேள்வி வந்து கேட்குறாங்க. சரியா? சரி, பார்க்கலாம். நாம பாய்ஸ் அப்படிங்கிறது எதனோட தொடர்புடையது? எதனோட தொடர்புடையது அப்படின்னா பாகியல் அப்படிங்கிற ஒன்னோட தொடர்புடையது. சார், பாகியல்னா என்ன? பாகியல் விசைன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா பாகு நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? இப்போ எப்படி இதனோட தொடர்புடையது? இந்த பாய்ஸுக்கும் பாகியலுக்கும் என்ன சார் சம்பந்தம்? என்ன சம்பந்தம் அப்படின்னா, பாகியல் விசை அப்படிங்கிறது சிஜிஎஸ் அலகு முறையில் பாய்ஸ் அப்படிங்கிற ஒரு அலகால குறிக்கப்படுது. சரியா? ஸோ அதனால தான் பாய்ஸ் அப்படிங்கிறது அதனோட தொடர்புடையதுன்னு கேட்டிருக்காங்க. பாகியல் விசையோட சிஜிஎஸ் அலகு முறை தான் பாய்ஸ் அப்படிங்கிறது. சார், அப்போ எஸ்ஐ அலகு முறை என்ன? இந்த பாகியல் விசைக்கு எஸ்ஐ அலகு முறை என்ன அப்படின்னு கேட்டால் newton second metre power -2, newton second metre power -2. அப்படி இல்லையா, அல்லது kilogram metre power -1 second power -1. சரியா? Kilogram metre power -1 second power -1. ஓகேவா? இது வந்து எஸ்ஐ அலகு. சரி, இப்போ நான் உங்களுக்கு வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னு கேட்டால், இந்த பாகியல் விசை அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு வந்து சொல்கிறேன். பாகியல் விசைன்னா ஒன்றும் கிடையாதுப்பா. நீங்கள் வந்து ஒரு கண்ணாடி வந்து எடுத்துக்கோங்கப்பா. சரியா? ஒரு கண்ணாடி, நம்ம வீட்டில் முகம் பார்க்குற கண்ணாடி இருக்கு இல்லையா, கண்ணாடி எடுத்துக்கோங்க. கண்ணாடி எடுத்துகிட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, தண்ணி இருக்கு இல்லையா, தண்ணியை ஒரு சொட்டு லைட்டாக வந்து விடுங்க. தண்ணியை விடுறீங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால், அப்படியே கண்ணாடி லைட்டாக மேலே தூக்குங்க, என்ன ஆகும், அந்த தண்ணி வந்து அப்படியே உருண்டு ஓடி வருமா, அதோட வேகத்தை வந்து பாருங்கள். அடுத்து தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிட்டு அதே கண்ணாடியில் அடுத்து வந்து ஒரு சொட்டு வந்து விடுங்க. அந்த தேங்காய் எண்ணெய் இருக்கும் இல்லையா, அப்படியே கண்ணாடி லைட்டாக மேலே தூக்குங்க, அந்த தேங்காய் எண்ணெய் எப்படி அப்படியே உருண்டு வருது அப்படின்னு பாருங்கள். நீருக்கும் தேங்காய் எண்ணெய்க்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கா? இதுவே நெய் எடுத்துக்கோங்க. நெய் எடுத்துகிட்டு ஒரு சொட்டு வந்து விடுங்க. விட்டுட்டு அப்படியே வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா, கண்ணாடியை தூக்கி பாருங்க. அப்போ நெய் ஒரு ஸ்பீடில் வந்து வரும். அடுத்து தேன் எடுங்க, தேன் எடுத்து உள்ளே வந்து விடுங்க. சார் நான் ஏன் சார் இதெல்லாம் பண்ணணும்? நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன்ப்பா, சரியா? இப்போ ஒவ்வொரு பொருளும் அந்த கண்ணாடியில் விட்டுட்டு நீங்கள் லைட்டாக தூக்குறப்ப, ஸ்லைட் பண்ணுறப்ப என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால் ஒவ்வொரு வேகத்தில் வந்து ஓடி வருது, சரியா? இப்போ இங்கே நீர் தான்ப்பா என்ன ஆகும் அப்படின்னா வேகமாக வந்து ஓடி வரும். இப்போ தேங்காய் எண்ணெய், நெய், தேன் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடர்த்தி அதிகமாக இருக்கும். ஸோ என்ன ஆகுது அப்படின்னா மெதுவாக வந்து ஓடி வரும். அப்போ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இந்த திரவங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா திரவங்களில் அடுத்தடுத்த அடுக்குகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுக்குகள் இருக்கும் திரவங்களில். அந்த அடுக்குகளுக்கு இடையில வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்க இயங்குற மாதிரி இருக்கிறத எதிர்க்கிற வகையில் ஒரு விசை வந்து செயல்படும். அந்த விசை தான் பாகியல் விசை அப்படிங்கிறாங்க, சரியா? என்ன விசை? நீங்கள் திரவம் வந்து ஓடுது இல்லையா, அதில் திரவத்தில் வந்து பார்த்தா அப்படின்னா அந்த அடுக்கு வந்து இருக்கும். அந்த அடுக்கில் வந்து பார்த்தா அப்படின்னா அந்த இயக்கத்தை என்ன பண்ணுது, எதிர்க்கிற மாதிரி செயல்படுற விசை தான் என்னது, பாகியல் விசை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பாகு நிலை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இப்போ பாகு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, பாகுனா என்ன என்ன அப்படின்னா அந்த கட்டித்தன்மை வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகமாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான்ப்பா இங்கே வந்து விஷயம், ஓகேவா? ஸோ ஜஸ்ட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த அழகு முறையை வந்து கேட்டிருக்காங்க, அவ்வளோதான். நான் உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக நான் வந்து டீட்டெயிலாக வந்து சொன்னேன், சரியா? அடுத்ததாக வட்டப்பாதையில் சைக்கிளில் செல்லும் ஒருவர் வட்ட மையத்தை நோக்கி உட்பக்கமாக சாய்வது எதனால் அப்படின்னு கேள்வி வைக்கிறாங்க. இது நம்ம ஸ்கூல் புக்கில் தான் இருக்குது, வேறு எங்கேயும் இல்லை, 9th 10th தான் இருக்குது, சரியா? வட்டப்பாதையில் சைக்கிளில் வந்து போகிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வட்டப்பாதையில் போகிறப்ப என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால் வட்ட மையத்தை நோக்கி சாய்வாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு சர்க்கஸ் வந்து இருக்கு இல்லையா, சர்க்கஸில் சைக்கிளெல்லாம் ஓட்டுவாங்க, இல்லை அப்படின்னா உள்ளே வந்து கார் ஓட்டுவாங்க, இல்லை அப்படின்னா ஓடுவாங்க. அப்போ அவங்கள வந்து பாருங்களேன், அவங்க வந்து நேரெல்லாம் வந்து போக முடியாது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால் அந்த வட்டத்தோட மையத்தை நோக்கி தான் அவங்களோட அந்த உடல் வந்து இருக்கும், அந்த சைக்கிள் வந்து இருக்கும். என்ன காரணம்னு கேட்குறாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன காரணம் அப்படின்னு கேட்டால் இதுக்கு தேவையான மைய நோக்கு விசையை வந்து உருவாக்கணும் அப்படிங்கிறதான், சரியா? தேவையான மைய நோக்கு விசையை வந்து உருவாக்கணும் அப்படிங்கிறதான், சரியா? ஒன்றும் இல்லை, மைய நோக்கு முடுக்கம் அப்படிங்கிறது இருக்குது, சரியா? மைய நோக்கு முடுக்கம் என்ன அப்படின்னு கேட்டால் வட்டத்தோட மையத்தை நோக்கி தான் எப்பயுமே செயல்படும். அப்போ மைய நோக்கு விசையும் எப்படி என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டால் அதே திசையில் பொருள் மேலே செயல்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்மளுக்கு இதெல்லாம் தேவையில்லை. என்ன அப்படின்னா வட்டமாக போகிறப்ப எப்படி வந்து அந்த வட்ட மையத்தை நோக்கி வந்து இருக்காங்க, காரணம் என்ன? மைய நோக்கு விசையை உருவாக்கணும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதை மட்டும் மைண்டில் வந்து வச்சுக்கோங்க, ஓகேவா? அடுத்ததாக காச நோயினால் பாதிக்கப்படும் முதன்மை உறுப்பு என்ன? காச நோய் டிபி இருக்கு இல்லையா, சரியா? டிபியால் பாதிக்கப்படுற முதன்மை உறுப்பு என்ன? நம்மளுக்கு தெரியும். இது என்ன அப்படின்னா நுரையீரல் அப்படின்னு சொல்லி தெரியும். நுரையீரல் தான் ஃபஸ்ட் அடி விழுகும், சரியா? என்ன அப்படின்னா இந்த டிபியை பொறுத்த வரைக்கும் காச நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ், மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ், அதனால் தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா டிபி அப்படின்னு சொல்லுவாங்க. பாக்டீரியாவால் ஏற்படுற ஒரு நோய் தான் இந்த டிபி அப்படிங்கிறது. சரியா? நல்லா தெரிஞ்சுக்கோங்க. டிபி என்ன பண்ணுது? நுரையீரலை அஃபெக்ட் பண்ணுது. ஓகேவா? போதும். அடுத்து கணையத்தின் கைமோட்ரிப்சினில் காணப்படும் மூலக்கூறு என்ன? கணையம் இருக்கு இல்லையா, நம்ம உடம்புல கணையம், அந்த கணையத்தில் கைமோட்ரிப்சினில் காணப்படுற மூலக்கூறு என்னன்னு கேட்குறாங்க. ஓகேவா? 10th தான் இருக்குது. இப்போ வந்து பாருங்கள் சார், 9th இருக்குது. இங்கே வந்து பாருங்கள், கணையம் இருக்குது. கணையத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டால், கணையத்தில் ஒரு 3 நொதிகள் சுரக்கும்பா. கணையத்தில் என்னென்ன சுரக்கும்? 3 நொதிகள் சுரக்கும். என்னென்ன சுரக்குது அப்படின்னு கேட்டால், ட்ரிப்சின் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா மைக்கோ ட்ரிப்சின் கொடுத்துருக்காங்க சார், கைமோ ட்ரிப்சின் கொடுத்துருக்காங்க. ட்ரிப்சின் அப்படிங்கிற ஒரு நொதி. அடுத்ததாக லிப்பேஸ் அப்படிங்கிற ஒரு நொதிப்பா. சரியா? லிப்பேஸ் அப்படிங்கிற ஒரு நொதி. அடுத்து அமலேஸ் அப்படிங்கிற ஒரு நொதி. ஓகேவா? இப்போ உங்களுக்கு என்ன அப்படின்னா, இந்த கைமோட்ரிப்சினில் காணப்படுற மூலக்கூறு தான் கேள்வி கேட்டிருக்காங்க. ஆனால் நான் உங்களுக்கு இதன் மூலமாக உங்களுக்கு தெரியுது வந்து பாருங்கள், நிறையா விஷயங்கள் தெரியும் பாருங்கள். கணையத்தில் 3 நொதிகள் வந்து சுரக்குதுன்னு சொல்லிட்டேன். என்னென்னது? ட்ரிப்சின்னு, லிப்பேஸு, அமலேஸு. இப்போ நம்ம வந்து கேள்விக்கு வந்து வருவோம். என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த ட்ரிப்சினில் என்ன மூலக்கூறு காணப்படுதுன்னு கேட்குறாங்க. புரதமா, இல்லை அப்படின்னா சர்க்கரையா, ஸ்டார்ச்சா, கொழுப்பான்னு கேட்குறாங்க. என்ன அப்படின்னா அதில் புரதம் வந்து இருக்குப்பா. ட்ரிப்சினில் என்ன இருக்குது? புரதம் இருக்குது. அப்போ லிப்பேஸில் என்ன சார் இருக்குது? லிப்பேஸ் நீங்கள் சொல்லியிருக்கீங்களா, அதில் என்ன இருக்குது? அதில் கொழுப்பு இருக்குப்பா. சரியா? லிப்பேஸ் கொழுப்பு. அமலேஸில் என்ன இருக்குது அப்படின்னா ஸ்டார்ச் இருக்குப்பா. சரியா? இப்போ அடுத்து வந்து நம்மளுக்கு கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா இதெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கணும். ட்ரிப்சினில் என்ன இருக்குது? புரதம் இருக்குது. லிப்பேஸில் என்ன இருக்குது? கொழுப்பு இருக்குது. அமலேஸில் என்ன இருக்குது? ஸ்டார்ச் இருக்குது. மூணே மூணு நொதி தான், நல்லா ஞாபகத்துக்கணும். கணையத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா ஒரு இலை அமைப்பில், அதாவது பிளவுபட்ட இலை அமைப்பில் வந்து இருக்கும்பா. எங்கே இருக்கும் அப்படின்னா இறப்பை இருக்கு இல்லையா, இறப்பைக்கும் முன் சுருடலுக்கும் இடையில வந்து என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டால் அந்த கணையம் வந்து இருக்கும்பா. சரியா? அதே மாதிரி இந்த கணையத்தை பொறுத்த வரைக்கும் நாளமுள்ள சுரப்பியாகவும் நாளமில்லா சுரப்பியாகவும் இது வந்து செயல்படுது அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப முக்கியமான கேள்வி. நம்ம உடம்புலேயே வந்து எது நாளமுள்ள சுரப்பியாகவும் நாளமில்லா சுரப்பியாகவும் செயல்படுற உறுப்பு எதுன்னு கேட்பாங்க. எது அப்படின்னா கணையம். அதே மாதிரி இந்த கணையத்துக்கு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா லாங்கர்ஹான் திட்டுகள் அப்படிங்கிற ஒரு திட்டு வந்து இருக்கும்பா. சரியா? கணையத்துக்கு மேலே என்ன இருக்கும்? லாங்கர்ஹான் திட்டுகள் வந்து இருக்கும். இப்போ இந்த கணையத்துக்கு மேலே அந்த லாங்கர்ஹான் திட்டுகள் இருக்கு இல்லையா, இதுதான் என்ன பண்ணுது அப்படின்ட்டா ஹார்மோனை சுரக்குது. என்னப்பா ஹார்மோனை சுரக்குது? இப்போ ஹார்மோனை யார் சுரப்பாங்க அப்படின்னா செல்கள் சுரக்கும். என்ன செல் சுரக்குது அப்படின்னா இங்கே ஆல்ஃபா செல், பீட்டா செல். சரியா? 2 செல் வந்து இருக்குது. ஆல்ஃபா செல் என்ன பண்ணுது அப்படின்னா குளுக்கோகான் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் வந்து சுரக்கும்பா. பீட்டா செல் என்ன பண்ணுது அப்படின்னா இன்சுலின் அப்படிங்கிற ஹார்மோன் வந்து சுரக்கும்பா. இப்போ எப்படி நம்ம இதை ஞாபகம் வச்சுக்கிறது? பீட்டா செல். சரியா? பீடா இருக்கு இல்லையா, பீடா நம்ம சாப்பிட்ற பீடா இருக்கு இல்லையா, பீடா போட்டோம் அப்படின்னா என்ன எப்படி இருக்கும்? இனிப்பாக இருக்குமா? பீடா போட்டால் எப்படி இருக்கும்? இனிப்பாக இருக்கும். அப்போ பீட்டா செல் அப்படிங்கிறது இன்சுலினை சுரக்குது. அடுத்து மிச்சம் உள்ளது ஆல்ஃபா செல் மட்டும்தான். ஆல்ஃபா செல் என்ன பண்ணுது அப்படின்னா குளுக்கோகான் அப்படிங்கிற ஒரு ஹார்மோனை சுரக்குது.
சரி சார், இன்சுலினோட வேலை என்ன, குளுக்கோகானோட வேலை என்ன சார்? இன்சுலின் என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டால் குளுக்கோஸை கிளைக்கோஜன்னாக மாற்றுது. குளுக்கோஸ் என்ன பண்ணுது? கிளைக்கோஜன்னாக மாற்றுது. இன்சுலின் என்ன பண்ணுது அப்படின்னா, எப்படி சார் குளுக்கோஸ்னா என்ன சார்? நீங்கள் சாப்பிட்றீங்க இல்லையா சாப்பாடு, நீங்கள் சாப்பிட்றீங்க இல்லையா சாப்பாடு, அந்த சாப்பாடில் உள்ள அந்த சத்துக்கள் இருக்கு இல்லையா, அந்த சத்துக்கள் நம்மளுக்கு எப்படி உடம்புக்கு வந்து போகுது அப்படின்னா இந்த குளுக்கோஸாக தாப்பா உடம்புக்கு வந்து போகும். C6H12O6ன்னு சொல்லுவாங்க அந்த குளுக்கோஸுக்கு வாய்ப்பாடு. இந்த குளுக்கோஸை இப்போ நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு நம்ம உடம்புக்கு தேவையான குளுக்கோஸ் நல்லா சாப்பிட்ருக்க, உடம்புக்கு தேவையான குளுக்கோஸை அனுப்பிடுது. ஆனால் நீ என்ன பண்ணிட்ட அப்படின்னா நிறையா சாப்பிட்டுட்ட, எக்கச்சக்கமாக சாப்பிட்டேன், அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டேன், உன்னோட உடம்புக்கு தேவையான அளவை தாண்டி சாப்பிட்றேன். அப்போ குளுக்கோஸ் மிச்சம் இருக்கா? அந்த மிச்சம் இருக்கிற குளுக்கோஸ் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டால் கிளைக்கோஜன்னாக மாற்றிடுது. கிளைக்கோஜன்னாக மாற்றுற வேலை தான் இந்த இன்சுலின் வந்து பார்க்குது. கிளைக்கோஜனை மாற்றி எங்கே போய் சேர்த்து வச்சிரும் அப்படின்னு கேட்டால் தசைகள்லையும் கல்லீரலையும் சேர்த்து வச்சிருப்பா. சரியா? ஓகேவா? அதனால தான் நீங்கள் வந்து சாப்பிடாமல் இருந்தால் கூட திரும்ப இந்த கிளைக்கோஜன் திரும்ப குளுக்கோஸாக கன்வெர்ட் ஆகி நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். அதே மாதிரி இந்த குளுக்கோஸ் தான் நம்ம ஹாஸ்பிட்டல் போன உடனே என்ன பண்ணுறாங்க, ட்ரிப்ஸ் ஏற்றுறாங்களா, தண்ணியாக ஒன்று ஏற்றுறாங்களா? உங்களுக்கு வந்து ஏதாவது யோசிச்சிருக்கீங்களா ஏன் தண்ணியாக ஏற்றுறாங்க அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? என்ன அப்படின்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு அந்த தண்ணியாக தான் போகும், குளுக்கோஸாக தான் போகும். அதை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம நீங்கள் ஹாஸ்பிட்டல் இருக்கீங்களா, உங்களால் மெண்டு முழுங்க முடியாது, உள்ள இறப்பெல்லாம் வந்து வேலை பார்க்குறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா டேரெக்டாக உங்களுக்கு பிளட்டில் ஏற்றிடுறாங்க குளுக்கோஸை. அதனால தான் தண்ணியாக வந்து ஏற்றுறாங்க உங்களுக்கு. அதில் வந்து C6H12O6 தான் இருக்கும் குளுக்கோஸ். இப்போ தெரிஞ்சுக்கோங்க, ஹாஸ்பிட்டலில் போனால் எதுக்காக குளுக்கோஸ் போடுறாங்க. இப்போ நீங்கள் குளுக்கோஸ் ஏற்றுனீங்க அப்படின்னா அடுத்த ஒரு கொஞ்ச நேரத்துக்கு நீங்கள் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை, தெம்பாக இருப்பீங்க. சொல்லுவாங்க இல்லையா, நல்லா தெம்பாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? காரணம் என்னென்னா இந்த குளுக்கோஸ் தான்ப்பா. சரியா? இப்போ இந்த இன்சுலின் வந்து என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டால் இந்த வேலையை வந்து பார்க்குது. அடுத்து குளுக்கோகான் ஒரு ஹார்மோனை சொன்னோமா, அந்த குளுக்கோகான் ஹார்மோன் என்ன பண்ணுது அப்படின்னா கிளைக்கோஜனை குளுக்கோஸாக மாற்றுறதுக்கு யூஸ் ஆகுது. சார் ஏன் சார் கிளைக்கோஜனுக்கு திரும்ப குளுக்கோஸாக மாற்றணும்? இப்போ நீங்கள் சாப்பிட்றப்ப குளுக்கோஸ் கிடச்சிருது, சாப்பிடாதப்ப உங்களுக்கு உடம்புக்கு தேவையான சக்தி வேணும் இல்லையா? அப்போ ஏற்கனவே ஒன்று சேர்த்து வச்சுருக்கோமா, கிளைக்கோஜனாக சேர்த்து வச்சுருக்கோமா, அதை அப்படியே மாற்றி கொடுத்துரும். இது குளுக்கோஸாக மாற்றி குளுக்கோகான் தான் கொடுக்கும். ஓகேவா? சரி, உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா? அடுத்து வாஸ்குலார் பூவா தாவரங்கள் என்று அறியப்படும் தாவர குழுமம் எது? வாஸ்குலார் பூவா தாவரங்கள் எதை சொல்லுவாங்க அப்படின்னா டெரிடோபைட்டை சொல்லுவாங்கப்பா. சரியா? டெரிடோபைட் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா இதை விதைகள் அற்ற வாஸ்குலார் பூவா தாவரங்கள்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா இந்த நில தாவர தொகுப்பில் டெரிடோபைட் என்ன சொல்லுவாங்கன்னா நில தாவர தொகுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? சரி, இப்போ வந்து பாருங்கள், டெரிடோபைட் எப்படி சார் நாங்கள் வந்து கண்டுபிடிக்கிறது? என்ன அப்படின்னா சைலம் புளோயம் இதில் வந்து இருக்கும்பா. சரியா?
சைலம் புளோயம் எங்கே இருக்கோ அது டெரிடோபைட்னு சொல்லுவாங்க. ஓகேவா? டெரிடோபைட்னு சொல்லுவாங்க. இதுவே இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நிலத்தில் வாழ்கிற ஒரு அமைப்பு, தாவரம் சொல்லலாம். இதுவே இன்னொன்று இருக்குது, ப்ரையோபைட் அப்படின்னு சொல்லுவாங்க. டெரிடோபைட்டு, இன்னொன்று ப்ரையோபைட்னு சொல்லுவாங்க. இந்த ப்ரையோபைட்னா என்னன்னு கேட்டால் நீர்நில வாழ்வன, நீர்லேயும் வாழும் நிலத்துலேயும் வாழும். அதில் சைலம் புளோயம் காணப்படுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. என்ன அப்படின்னு கேட்டால் வாஸ்குலார் திசுக்கள் என்ன இதில் வந்து காணப்படாது. சரியா? வாஸ்குலார் திசுக்கள் எதில் காணப்படாது? ப்ரையோபைட்டில் காணப்படாது. அப்போ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்குலார் பூவா தாவரங்கள்லாம் என்னது? டெரிடோபைட்டு. இதுவே வாஸ்குலார் திசுக்களற்ற பூவா தாவரங்கள்னு கேட்டாங்கன்னா ப்ரையோபைட்டு. அவ்வளோதான். ரைட்டா? மைண்டில் வந்து ஏற்றிக்கோங்க. இருபுறமும் குளிந்த தட்டு வடிவ அமைப்பை கொண்ட செல் எது? ரெண்டு புறமும் குளிந்த தட்டு வடிவ அமைப்பை கொண்ட செல் எது? எங்கே இருக்குன்னா 10th தான் இருக்குது, வேறு எங்கேயும் இல்லை. சரியா? எது அப்படின்னு கேட்டால் எரித்ரோசைட். சரியா? எரித்ரோசைட் தான் என்ன அப்படின்னு கேட்டால் இருபுறமும் குளிந்த தட்டு வடிவ அமைப்பு கொண்ட செல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எரித்ரோசைட் பற்றி கொஞ்சம் பார்த்துடலாமா? எரித்ரோசைட் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டால் மனித உடலில் அதிக அளவில் காணப்படுற ஒரு ரத்த செல் எதுன்னு கேட்டால் இந்த எரித்ரோசைட் தான். சரியா? இது எங்கே உருவாகுது அப்படின்னா எலும்பு மஜ்ஜையில் வந்து உருவாகும்ப்பா. எங்கே உருவாகுது? எலும்பு மஜ்ஜையில் உருவாகும். அதே மாதிரி இதோட வாழ்நாள் எவ்வளோ அப்படின்னா 120 நாட்கள். எரித்ரோசைட்டுக்கு வாழ்நாள் 120 நாட்கள். இந்த எரித்ரோசைட் வந்து ரெட் பிளட் செல்னு சொல்லுவாங்கப்பா. சரியா? Red blood cell. இந்த ரெட் பிளட் செல் என்ன பண்ணுது அப்படின்னா ஆக்சிஜனை நுரையீரலேருந்து திசுக்களுக்கு கொண்டு போய் சேர்க்குது. ஆக்சிஜன் என்ன பண்ணுது? நுரையீரலேருந்து திசுக்களுக்கு கொண்டு போய் சேர்க்குற வேலையை தான் ஆர்பிசி பார்க்குது. ரெட் பிளட் செல் அப்படின்னு சொல்லுவாங்க, எரித்ரோசைட் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? சரியா? இப்போ உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகேவா? அதே மாதிரி ரத்த சிவப்பணுக்களுக்கு இன்னொரு பேர் தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா எரித்ரோசைட் அப்படின்னு சொல்லுவாங்க. ரத்த சிவப்பணுக்களுக்கு இன்னொரு பேர் என்னது? எரித்ரோசைட். எப்படி சார் இதை ஞாபகம் வச்சுக்கிறது? சிவப்பு கலர் எப்பயுமே என்ன பண்ணும்? எரிக்கிற மாதிரி இருக்கும். சிவப்பு கலர் எப்படி இருக்கும்? எரிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து பாருங்கள், ரத்த செல்லில் மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா 3 செல் தான் இருக்கும். ஆர்பிசி, அதுதான் எரித்ரோசைட்னு சொல்கிறாங்க. அடுத்து டபிள்யூபிசி, டபிள்யூபிசினா ஒயிட் பிளட் செல், ரத்த வெள்ளை அணுக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ரத்த தட்டுக்கள், ரத்த தட்டுக்கள்னால் த்ராம்போசைட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது கேட்பாங்க. இப்போ ரத்த சிவப்பணுக்களுக்கு இன்னொரு பேர் என்ன? எரித்ரோசைட். ரத்த வெள்ளை அணுக்களுக்கு டபிள்யூபிசிக்கு இன்னொரு பேர் என்ன? லியூகோசைட் அல்லது லுக்கோசைட். வெள்ளையாக இருக்கிறவன் லுக்காக இருப்பான், சும்மா ஒரு இதுக்காக, அப்படிலாம் கிடையாது, எல்லாருமே லுக்காக தான் இருப்பாங்க. ஓகேவா? நம்மளுக்கு ஞாபகம் வச்சுக்கணும். சரியா? ஸோ அதனால் வெள்ளையாக இருக்கிறவன் லுக்காக இருப்பான். அப்போ வெள்ளை அணுக்கள் லியூகோசைட். அடுத்து ரத்த தட்டுகள் இருக்கு இல்லையா? ரத்த தட்டுகளுக்கு இன்னொரு பேர் என்ன? த்ராம்போசைட் அப்படின்னு சொல்லுவாங்க. தட்டை என்ன பண்ணுவேன்? த்ரோ பண்ணுவேன். தட்டை என்ன பண்ணுவேன்? த்ரோ பண்ணுவேன். அவ்வளோதான், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? சரி, அடுத்ததாக 17வது கேள்வி. அமில ஊடகத்தில் பீனாப்தலின் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. சரியா? 9th வந்து இருக்குப்பா இந்த அமிலங்கள் காரங்கள் அப்படிங்கிற டாப்பிக்கு. அதை நல்லா படித்தாலே நீங்கள் கேள்வி கேட்டால் ஆன்சர் பண்ணிடலாம். பாருங்கள், அதில் கண்டறியும் சோதனை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. சரியா? பாருங்கள், அமில ஊடகத்தில் பீனாப்தலின் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டால் நிறமற்றது.
என்ன பண்ணுது? நிறமற்றது. சரியா? இப்போ வந்து பாருங்கள், இந்த ஒவ்வொரு தாளோட சோதனை வந்து பண்ணுறாங்க. பாருங்கள், லிட்மஸ் தாள் எடுத்துக்கிறோம். லிட்மஸ் தாளோட சோதனை லிட்மஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டால் இது கேள்வி கேட்பாங்கப்பா. இப்போ அமில ஊடகம் கேட்டால் அமில ஊடகத்தில் பீனாப்தலின் என்ன பண்ணுது? நிறமற்றதுன்னு இருக்குது. இதுவே கார ஊடகத்தில் பீனாப்தலின் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டால் இளஞ்சிவப்பு நிறத்தை கொடுக்கும். நல்லா பார்த்துக்கோங்க. அமில ஊடகத்தில் பீனாப்தலின் என்ன நிறம் கொடுக்கும்? நிறமற்றது, நிறம் கிடையாது. இதுவே கார ஊடகத்தில் என்ன பண்ணுது? இளஞ்சிவப்பு நிறத்தை கொடுக்குது. அதே மாதிரி லிட்மஸ் தாளோட சோதனை வந்து போடுவாங்கப்பா. லிட்மஸ் தாளோட சோதனை போடுறப்ப அமிலம் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா நீல லிட்மஸை சிவப்பாக வந்து மாற்றும்பா. காரம் என்ன பண்ணும் அப்படின்னா சிவப்பை நீளமாக வந்து மாற்றும். ஓகேவா? சரியா? அடுத்து நிறங்காட்டி மெத்தில் ஆரஞ்சு சோதனைன்னு சொல்லுவாங்க. அதில் அமிலம் வந்து இளஞ்சிவப்பு நிறத்தை கொடுக்கும், காரம் வந்து மஞ்சள் நிறத்தை வந்து கொடுக்கும். ஓகேவா? இது நீங்கள் புக்கில் படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகே. அடுத்து முதன்மை உரங்கள் என்பன என்ன? முதன்மை உரங்கள் இதில் நைட்ரஜன் வரும், பாஸ்பரஸ் வரும், பொட்டாசியம் வரும். இந்த மூணுமே முதன்மை உரங்கள் தான் சொல்லுவாங்க. ஸோ மேற்கூறிய அனைத்தும் அப்படிங்கிறது அங்கே வந்து சரியான விடை. உலோகவியல் செயல்முறையில் உள்ள கீழ்கண்ட படிகளை சரியாக அடுக்குக. பாருங்கள், இது எங்கே இருக்குது அப்படின்னா 10th தான் இருக்குது, வேறு எங்கேயும் இல்லை, 10th வந்து இருக்குது. ஓகேவா? கரைசல்கள் அப்படிங்கிற ஒரு பாடம் இருக்கும், அதில் வந்து இருக்கும். என்ன அப்படின்னு கேட்டால் அதில் ஒரு உலோகவியலோட செயல்பாடுகளை 3 படிகளாக பிரிச்சிருப்பாங்க. அந்த 3 படிகளை அப்படியே வந்து அடுக்க சொல்லியிருக்காங்க. சரியா? என்ன அப்படின்னா தாதுக்களை அடைப்பித்தல் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டாக வந்து வரும்பா. தாதுக்களை அடைப்பித்தல் ஃபஸ்ட்டு, அப்போ செகண்டு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உலோகத்தை உருவாக்கல், உலோகத்தை உருவாக்கல் அப்படிங்கிறது செகண்டு. அடுத்து உலோகத்தை தூய்மையாக்கல் தேர்டு. ஸோ 2 3 1 அப்படிங்கிறது தான் இங்கே வந்து சரியான விடை. நீங்கள் அந்த புக்கில் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், கரைசல்கள் அப்படிங்கிற பாடத்தை எடுத்து பாருங்கள், இருக்கும் அதில். அடுத்ததாக கொடுக்கப்பட்ட திசையில் ஒரு குறிப்பிட்ட அளவு திறனை வழங்கும் குறிப்பிட்ட அதிர்வெண் கொண்ட ஒளி மூலத்தின் செறிவு என்ன? ஒளி மூலத்தோட செறிவு என்ன? நீ எதையுமே யோசிக்காத. ஒளி மூலத்தோட செறிவு என்ன அப்படின்னு கேட்டால் கேண்டிலா, சிடி அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. ஒளி மூலத்தோட செறிவு என்னது? கேண்டிலா. ஓகேவா? சரியா? ஓகே. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு 10 கேள்வி வந்து பார்த்துருப்போம். இதுக்கே வந்து ஒரு 17 நிமிஷம் வந்து நமக்கு வந்து எடுத்துக்கிட்டோம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நம்ம மேக்ஸிமம் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா அடுத்து இந்த மே மாதத்தில் கொடுக்குறதுக்கு ரொம்பவே வந்து ட்ரை பண்ணுறேன். ஸோ நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? நன்றி.